Thiruppavai Pasuram -பதிமூன்று. Pullin vaai keendanai பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானைக் கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக் களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரிக் கண்ணினாய்! குள்ளக் குளிரக் குடைந்துநீர் ஆடாதே பள்ளிக்கிடத்தியோ! பாவாய்! நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய்.
Thiruppavai Pasuram -பதிமூணு. பொருள்: பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நமது தோழிகள் பாவை விரதம் எடுக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது. வியாழம் உறங்கிவிட்டது. தாமரை போன்ற கண்களையுடைய பெண்ணே, பறவைகள் கீச்சிடவும் தொடங்கிவிட்டன. இந்த விடியலை உணர்த்தும் அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீராட வராமல் நீ என்ன செய்கிறாய்? கண்ணனை நினைத்தாலே அது சிறப்புதான். அதிலும் மார்கழியில் நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? ஆகையால் நீ உனது கள்ளம், அதாவது உனது தூக்கத்தை தவிர்த்துவிட்டு நீராட செல்வோம் வா. இதுவே பாசுரத்தின் பொருள்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய் குள்ள குளிர உடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய்! நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரும் பாவாய். கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரும் பாவாய்.